அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம நேற்று வந்து பேஜ் நம்பர் 59 ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம்லமா. இன்றைக்கி நம்ம வந்து பேஜ் நம்பர் 60 பார்க்க போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இன்னும் ஒரு 2 பேஜ் தான் இருக்குது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எஸ்எல் குரான் முடிச்சுட்டு குரான் ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுக்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். பார்க்கலாமா? எல்லாம் ரெடியாக இருக்கீங்களா? இதில் வந்து ஒரு சின்ன சட்டங்கள் தான் கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த இடத்துல பாருங்கள், முதல்ல ஃபர்ஸ்ட் லைன் சொல்லி கொடுக்குறேன். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இந்த மாதிரி ஆயத்து வந்து ஆயத்தினுக்கு மேலே வந்து லாமலிஃப் வந்துச்சுன்னா இந்த இடத்துல நம்ம வந்து நிப்பாட்டலாம், சேர்த்துமே ஓதலாம். ஒருவேளை சேர்த்து ஓதணும் அப்படின்னா நம்ம வந்து சாரி நிப்பாட்டணும் அப்படின்னா நம்ம வந்து அடுத்ததாக வந்து ஓதும் போது முன்னாடியிலேருந்து சேர்த்து ஓத வேண்டிய அவசியம் கிடையாது. அதே மாதிரி நம்ம சேர்த்துமே இப்படி ஓதிடலாம். எப்படின்னா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் இப்படியும் ஓதலாம். இல்லை ஆலமீன் அப்படின்னு நிப்பாட்டிட்டு அடுத்ததான் இங்கே பாருங்கள், அலிஃபுக்கு எந்த ஹரக்கத்துமே இல்லை இல்லையா, ராக்கு தான் ஹரக்கத் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அதாவது நம்ம வந்து இந்த மாதிரி வரிசையில் தான் நம்ம எடுப்போம். லெஃப்ட் சைட்லேருந்து நம்ம ரைட் சைடு நம்ம ஓதுவோமா அரபிக் பொறுத்த வரைக்கும். அந்த மாதிரி ஓதும்போது முதல்ல என்ன ஹரக்கத் வருது அப்படிங்கிறத பார்க்கணும். என்ன ஹரக்கத் கொடுத்துருக்காங்க? நமக்கு ஜபர் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ அந்த ஜபர் என்ன செய்யணும்? அப்படியே அலிஃபுக்கு எடுத்து வச்சிடணும். அலிஃபுக்கு எடுத்து வச்சுட்டு அர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல ஓதணும். புரியுதுங்களாமா? அர் ரஹ்மானிர் ரஹீம் இப்படி நம்ம இந்த இடத்துல வந்து ஓதி முடிக்கணும். ஓகேங்களா? அடுத்ததான் ஃபலா உக்ஸிமு பில் ஹுன்னஸ். ஓகேங்களா? ஃபலா உக்ஸிமு பில் ஹுன்னஸ் நிப்பாட்டுறீங்கன்னா ஹுன்னஸ் அப்படின்னு நிப்பாட்டலாம். அதே நீங்கள் ஜாயின் பண்ணி ஓதுறீங்கன்னா என்ன, இந்த இடத்துல நம்ம சேர்த்தும் ஓதலாம், நிப்பாட்டியும் ஓதலாம் இல்லையா? அப்போது பில் ஹுன்னஸில் ஜவாரில் குன்னஸ் நம்ம வந்து சேர்த்து ஓதிக்கிட்டே போகிறோம் அப்படின்னா இந்த மாதிரி ஓதலாம். அப்படி இல்லை நான் இங்கே வக்கஃபு செய்ய போகிறேன் அப்படின்னா நம்ம வந்து அடுத்த வார்த்தையை ஓதும் போது இங்கே நமக்கு பார்க்கணும். ஃபர்ஸ்ட் என்ன ஹரக்கத் வருது? ஜீமுக்கு மேலே ஜபர் இருக்கா? அந்த ஜபர் எடுத்து இங்கே வச்சுட்டு அல் ஜவாரில் குன்னஸ் அப்படின்னு நம்ம ஓதலாம். புரியுதுங்களாமா? ஒன்று நம்ம ஜாயின் பண்ணி ஓதனா இப்படி சேர்த்து ஓதிடலாம். அப்படி இல்லை நான் இங்கே வக்கஃபு செய்ய போகிறோம் அப்படின்னா நம்ம இங்கே அடுத்த வார்த்தையை ஓதும் போது ஃபஸ்ட்டு நமக்கு என்ன ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்தை எடுத்து மொதல் எழுத்துக்கு வச்சுட்டு அல் ஜவாரில் குன்னஸ் அப்படின்னு ஓதலாம். சரிங்களாம்மா? இரமதாத்தில் இமாத்.
இரமதாத்தில் இமாத் அப்படின்னு நம்ம நிப்பாட்டலாம். அதே நம்ம ஜாயின் பண்ணி ஓதுறோம்னா இரமதாத்தில் இமாதில்லதி அப்படின்னு ஓதலாம். ஓகேங்களா? இல்லை நம்ம இங்கே வக்குஃபு செய்கிறோம்னா இங்கே ஃபர்ஸ்ட் நமக்கு என்ன ஹரக்கத்து இருக்குது? ஜபர் இருக்குது. அந்த ஜபர் எடுத்து இங்கே வச்சு அல்லதி ஹுதல்லில் முத்தகீன் அப்படின்னு நம்ம ஓதலாம். சரிங்களாம்மா? நம்ம இங்கே அதாவது இங்கே நமக்கு என்ன சொல்லி கொடுக்குறாங்கன்னா, நம்ம சேர்த்தும் ஓதலாம், இல்லை நம்ம நிப்பாட்டி ஓதுறோம்னா நம்ம அடுத்த வார்த்தையை நம்ம ஓதும் போது ஃபஸ்ட்டு நமக்கு என்ன ஹரக்கத்து இருக்கோ அந்த ஹரக்கத்தை எடுத்து மொதல் எழுத்துக்கு வச்சுட்டு அப்படியும் சேர்த்து ஓதலாம். ஓகேங்களா? புரிஞ்சுச்சா? அல்லதி ஹுதல்லில் முத்தகீன் அல்லதீன அர்ரா. இங்கே நமக்கு வந்து நூனே குத்துணி கொடுத்துருக்காங்க. தெரியுதுங்களா? அப்புறம் வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமாம்மா? நேற்று ஒருத்தவங்க கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, தோ ஜபரை, அதாவது ஒரு ஆயத்தினுடைய முடிவில் நமக்கு தோ ஜபர் வந்துச்சுன்னா அதை நம்ம ஜபராக மாற்றி நீங்கள் நிப்பாட்டணும்னு சொன்னீங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம ஓதும் போது நமக்கு வந்து அந்த ஆயத்தில் வந்து அர்த்தம் மாறுபடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி அர்த்தம் மாறுபடாது. சரிங்களா? என்னென்னா நமக்கு வந்து நமக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாருமே சட்டங்கள் தொகுத்தவங்க அந்த மாதிரி தான் ஓதணும் அப்படின்னு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லி கொடுத்து தான் என்ன செஞ்சுருக்காங்கன்னா நமக்கு வந்து சட்டங்களை வந்து அந்த இடத்துல இப்படி தான் நிப்பாட்டணும்னு அவங்க தான் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்லி கொடுத்ததை ஃபாலோ பண்ணி தான் நம்ம என்ன செய்கிறோம், நமக்கு சொல்லி கொடுத்த சட்டத்தை நம்ம வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? நமக்கு என்ன ஆகாது, அந்த இடத்துல அர்த்தங்கள் வந்து மாறாது. சில காரிகள் என்ன செய்வாங்கன்னா ஓதிக்கிட்டு இருக்கும்போது ஒரு ஆயத்து முடிஞ்சிருக்கவே முடிஞ்சிருக்காது, ஆனால் அந்த இடத்துல நம்ம என்ன செஞ்சிருப்பாங்க, நிப்பாட்டியிருப்பாங்க. இப்போ உதாரணத்துக்கு இந்த இடத்துல வந்து நமக்கு ஆயத்து முடிவுக்கு எதுவுமே கொடுக்கல. சரிங்களா? ஒரு ஒரு இந்த மாதிரி ஆயத்தினுடைய முடிவுல வரக்கூடிய அந்த வட்டமாக வருமே அதுவோ இல்லை நமக்கு இந்த இடத்துல துவாவோ மீமோ எதுவுமே கொடுக்கல. ஆனால் என்ன செஞ்சுருப்பாங்க, சில காரிகள் அதெல்லாம் நிப்பாட்டியிருப்பாங்க. ஹுதா அப்படின்னு நம்ம நிப்பாட்டியிருப்பாங்க. அப்போது என்னென்னா நம்ம போயிட்டு தர்ஜுமா எடுத்து பார்த்தோம்னா இந்த இடத்துல ஹுதாவோட அந்த இடத்துல வந்து என்ன ஆகியிருக்கும், அர்த்தங்கள் வந்து முடிவடைஞ்சிருக்குமா. புரியுதுங்களா? அந்த ஆயத்தினுடைய அர்த்தம் வந்து முடிவடைஞ்சிருக்கும். அதனால் என்ன செஞ்சிருப்பாங்க, சில காரியங்கள் அந்த இடத்துல முடிந்து வக்கஃபு செஞ்சிருப்பாங்க. நம்ம என்ன செய்யக்கூடாது, அந்த வக்கஃபு செஞ்சு ஓதக்கூடாது. இதே நம்ம அவங்கள ஃபாலோ பண்ணி தான் நம்ம ஓதிக்கிருக்கோம்னா அப்போ பிரச்சனை கிடையாது. சொல்கிறது புரியும்னு நினைக்கிறேன். அதனால் நான் என்ன சொல்ல வரேன்னா, நமக்கு முன்னாடி உள்ளவங்க சட்டங்கள் நமக்கு வந்து வகுத்து கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி தான் நீங்கள் ஓதணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதை தான் நம்ம என்ன செய்கிறோம், ஃபாலோ பண்ணி நம்ம இந்த இடத்துல வந்து ஓதி காமிச்சிக்கிட்டு இருக்கோம். அதனால் நம்ம வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இந்த இடத்துல நம்ம இப்படி பண்ணுறதுனால அர்த்தம் மாறுபடுமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்க வேண்டாம். இன்ஷால்லா அர்த்தம்லாம் மாறுபடாது. நீங்கள் தாராளமாக பயம் இல்லாமல் இன்ஷால்லா ஓதலாம். நம்ம சொல்லிக் கொடுக்குற அதே சட்டத்தை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் அதே மாதிரி ஓதலாம். சரிங்களாம்மா? உங்களுக்கு கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நிகமாக கிளியர் ஆயிடுச்சா என்னங்கிறது நீங்கள் கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள் இன்ஷால்லா. நம்ம வந்து என்ன ஆயிட்டது, ஹபீரம் பஸ்வீரான்னு நினைக்கிறேன். அதிகமாக அந்த இடத்துல வந்து ஹபீரன் பஸ்வீரன் வரும். ஹபீரம் பஸ்வீரன் அப்படின்னு வரும். தோ ஜபர் வந்திருக்கும். நம்ம என்ன செஞ்சிருப்போம்னா அந்த இடத்துல வந்து தோ ஜபரா நிப்பாட்டாமல் ஜபரா மாற்றி நம்ம நிப்பாட்டியிருப்போம். சரிங்களா? அந்த மாதிரி ஓதணும், அந்த மாதிரி தான் ஓதணும். அதுதான் சட்டம். நமக்கு அப்படி தான் வகுத்து கொடுத்துருக்காங்க நமக்கு சட்டத்தை. அப்படின்னா நீங்கள் அந்த மாதிரி ஓதலாம், தப்பு கிடையாது. எந்த அர்த்தமும் மாறுபடாது இன்ஷா அல்லாஹ். ரொம்ப பர்ஃபெக்டாகவே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? நம்ம கடைசியில் அவ்வளோ பார்த்துலாமா? ஹுதல்லில் முத்தகீன். அடுத்ததான் இந்த இடத்துல பாருங்கள், நம்ம வந்து ஜாயின் பண்ணி ஓதலாம். லில் முத்தகீன் அல்லதீன அல்லாஹ் அப்படின்னு, அல்லதீன அருளனில்லதீன ஹபீரா. இப்போது இந்த இடத்துல நம்ம என்ன செய்யணும்? அர்ரா அப்படின்னு நிப்பாட்டிட்டோம்னா இங்கே என்ன செய்யணும்? அல்லதீன ஹபீரா அப்படின்னு நம்ம ஓதணும். இந்த நூனை குத்துனியை நம்ம ஓதக்கூடாது. நம்ம ஜாயின் பண்ணி ஓதும்போது மட்டும்தான் என்ன செய்யணும்? இந்த நூனை குத்துனியும் சேர்த்து ஓதணும். அருளனில்லதீன ஹபீரா. நம்ம அடுத்தது ஓதும்போது அதே மாதிரி தான் அல்லதி யௌமை யஜ்அலு. ஓகேங்களா? நம்ம வந்து அடுத்ததான் நம்ம ஜாயின் பண்ணி ஓத போகிறோம். அப்போ யஜ்அலுல் வில்தான ஷீபா அஸ்ஸமாஉ முஅததிம் முரீப் அல்லதி. ஓகேங்களா? இல்லைன்னா முரீபின் இல்லதி அப்படிங்கிற மாதிரி இதில் முடிச்சுக்கிடலாம். சரிங்களாம்மா? புரிஞ்சிச்சு இல்லையா சொல்லிக் கொடுத்தது? இன்னும் கிளியராக சொல்லணும் அப்படின்னா நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் ஐக்கான் வரும், அதே மறந்துடாமல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோக்கு சின்னதாக ஒரு லைக் போடுங்க. நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு ஒரு லைக்ஸுமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும் இன்ஷால்லா. நீங்கள் போடக்கூடிய அந்த ஒரு லைக்னால இந்த வீடியோ நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது இன்ஷால்லா. அதனால் என்ன ஆகும்னா அவங்க இந்த வீடியோ பார்த்து ஒரு எழுத்து கற்றுக்கிட்டாலும், ஒரே ஒரு அலீஃப்ங்கிற ஒரே ஒரு எழுத்து கற்றுக்கிட்டா கூட அதனுடைய நன்மை இன்ஷால்லா உங்களுக்கு தான் கிடைக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நீங்கள் போடக்கூடிய இந்த ஒரு லைக்னால தான் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு சஜெக்ஷனில் போகுது. அந்த மாதிரி சஜெக்ஷனில் போகும்போது என்ன ஆகும், அவங்களும் கண்டிப்பாக ஓத கற்றுக்கிடுவாங்க. அவங்க ஓத ஓத இன்ஷால்லா அது நன்மை உங்களுக்கு கிடைக்கும் இன்ஷால்லா. அதனால சின்னதாக ஒரு லைக் தானே போட்டு விட்ருங்களேன், என்ன சொல்கிறீங்க இன்ஷால்லா. அதே மாதிரி உங்கள் நண்பர்களுக்கு வந்து நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். நிறைய நிறைய நீங்கள் ஷேர் பண்ணும்போது என்ன ஆகும், இந்த வீடியோ பார்த்து அவங்களும் பயனடைவாங்க. அவங்க பயனடையும் போது அதனுடைய நன்மையும் இன்ஷால்லா உங்களுக்கு தான் கிடைக்கும். ஏன்னா எந்த எதிர்பார்ப்புமே இல்லாமல் நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுறீங்க. ஷேர் பண்ணும்போது அதனுடைய நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும் இன்ஷால்லா. ஏன்னா அவங்க வந்து இதை பார்த்து ஓதி பயனடைஞ்சாங்க அப்படின்னா அந்த நன்மை கண்டிப்பாக உங்களுக்கும் இன்ஷால்லா கிடைக்கும். புரியுதுங்களாம்மா? இன்ஷால்லா இந்த வீடியோவில் நான் சொல்லிக் கொடுத்த எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அருள நில்லதீன அப்படின்னு ஓதணும். இல்லை அருளா அப்படின்னு பாடிட்டோம்னா அல்லதீன ஹபீரன் ஹபீரன் இல்லதி யௌமை யஜ்அலுல் வில்தான ஷீபா அஸ்ஸமாஉ முஅததிம் முரீபின் இல்லதி இப்படி நம்ம ஓதி முடிச்சிடணும். சரிங்களாம்மா? இன்ஷால்லா நம்ம நாளைக்கு உங்களுக்கு இந்த பாடம் சொல்லித்தரேன் இன்ஷால்லா. வீடியோ பிடிச்சா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதே மாதிரி நம்ம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அங்கே பாரு.
நீ செய், நீ செய், நீ செய், செய். என்னம்மா படுத்துட்ட? உங்க வாயில் எடுத்து காட்டு. என்ன திங்க? என்ன தின்ன?